நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. பொதுவாக எல்லாருமே சிவபெருமானை பற்றி இருக்கக்கூடிய நல்ல தகவல்களை தான் எடுத்து சொல்லுவாள். ஏன்னா அவரை பற்றி போற்றி புகழ்ந்து அடியார்கள் பல பேர் உண்டு. நமக்கும் அந்த விஷயங்கள் திருமுறைகளும் சரி, ஆகமத்திலும் வேதத்திலையும் சரி சிவபெருமானை துதிக்காத இடமே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப சிவபெருமானை பற்றி ஒரு சில ரூமர்ஸ் இருக்குது. அது என்ன அப்படின்னாக்கா, சிவபெருமானானவர் அழிக்கக்கூடிய தெய்வம் அப்படிங்கிறத சொல்லுவாள். அதே மாதிரி சிவபெருமான் ஸ்மசானத்தில் இருக்காரே, அவர் நம்ம வழிபாடு பண்ணலாமா அப்படிங்கிறது கேள்வியும் சில பேர்த்துக்கு உண்டு. அதே மாதிரி சிவபெருமான் கோயிலேருந்து பிரசாதம் நம்ம எடுத்துன்னு வரலாமா, சிவன் சொத்து குலநாசம்னு சொல்கிறாங்களே, அவர் கோயிலேருந்து நம்ம பிரசாதம் எடுத்துன்னு வரலாமா அப்படிங்கிற இந்த மூணு கேள்வி நிறையா மக்கள்கிட்ட இருக்குது. சிவபெருமான சிவனடியார்களுக்கு அந்த கேள்வி இருக்காது. நிறையா மக்களுக்கு இந்த ஒரு கேள்விகள் இருக்கிறது. அது கேள்விகளை நான் தெளிவுபடுத்துறது தான் இந்த பதிவை நான் சொல்கிறேன். சிவபெருமான் நம்ம முதல்ல அழிக்கக்கூடிய தெய்வம் அப்படிங்கிறத ஒரு விஷயம் எல்லாத்துக்கும் நினச்சிட்டு இருக்கா. சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் திரோபாவம் அனுகிரகம் என்று சொல்லக்கூடிய பஞ்ச கிருத்தியம் சொல்லுவாள். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அனுகிரகம், அருளுதல் அப்படின்னு சொல்கிறது. அந்த மாதிரி 5 கிருத்தியங்களை சிவபெருமான் செஞ்சுட்டுருக்கார். அதாவது சித்தாகாசம் ஜட்டாகாசம் இரண்டு இருக்குது. சித்தாகாசம்ங்கிறது நம்ம இந்த பூலோகத்தில் வாழக்கூடிய நம்ம ஆகாசம் பேர் சித்தாகாசம் அப்படிங்கிறது பெயர். மேல்லோகத்தில் இருக்கக்கூடியது, அதாவது கைலாசம் பிரம்மலோகம் என்று சொல்லக்கூடிய இடங்களாக இருக்கக்கூடியது ஜட்டாகாசம் என்று பெயர். இந்த சித்தாகாசம் நம்ம இருக்கக்கூடிய ஆகாசத்தில் பிரம்மா படைத்த தொழிலையும், விஷ்ணு பெருமாள் காத்தல் தொழிலையும், ருத்ரன் என்று சொல்லக்கூடிய சிவபெருமான் அழித்தல் தொழிலையும், மறைத்தல் என்று சொல்லக்கூடிய தொழிலை ஈஸ்வரனான சிவபெருமான் செய்து வருகிறார். அடுத்து அனுகிரகம் அருளுதல் என்று சொல்லக்கூடிய தொழிலை சதாசிவர் என்னும் சிவபெருமான் செய்து வருகிறார். இந்த மூன்று தொழிலையும் சிவபெருமான் செஞ்சுட்டுருக்கார். படைத்தல் காத்தல் தொழிலை பிரம்மாவும் விஷ்ணுவும் செஞ்சுட்டுருக்கா. இது சித்தாகாசம் நம்ம வாழக்கூடிய இடத்துல. அதே ஜட்டாகாசம் என்று சொல்லக்கூடிய மேல்லோகத்தில் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் திரோபாவம் அனுகிரகம் என்று சொல்லக்கூடிய படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அனுகிரகம் என்று சொல்லக்கூடிய ஐந்தொழில்களும் சிவபெருமான் ஒருவரை செய்கிறார். அந்த மாதிரி ஜட்டாகாசத்துலேயும் சிவபெருமானே முழுமுதற் கடவுளாகவும் இருக்கார். அப்படி இருக்கிறப்ப அவர் இந்த அழித்தல் அப்படிங்கிறது என்ன காரணம் அப்படின்னாக்கா, சிவபெருமான் அசுரர்களை அழிக்கிறது உண்டு. அதே போல் நம்மளை யாரையும் சிவபெருமான் அழிக்க மாட்டார். சிவபெருமான் நம்மளுடைய கர்ம வினைகளை தான் நம்ம அழிப்பார். சிவபெருமான் நம்மளை அழிக்க போகிறதில்ல, நம்மளுடைய கர்ம வினைகளை தான் சிவபெருமான் அழிக்கிறார்.
அதனால் வந்து யாரும் அதை பற்றி நம்ம ரொம்ப நினைக்க வேண்டாம். சிவபெருமான் வந்து அழிக்கிற கடவுள் அப்படின்னு யாரும் நினைக்க வேணாம். அவர் நம்மளை அழிக்கலை, நம்மளுடைய கர்ம வினைகளை தான் சிவபெருமான் அழிச்சுட்டு இருக்கார். அதாவது போகம் மோட்சம் என்று இருக்கக்கூடிய ரெண்டு விஷயம் உண்டு. இந்த போகம் வேணும்னாக்கா நம்ம அனைத்து கடவுளையும் நம்ம கும்பிடலாம். அனைத்து கடவுளையும் கும்பிட்டு நம்ம வேண்டிய வரங்கள் இந்த பூலோகத்தில் நமக்கு கிடைக்கும். எந்த கடவுள் நீங்கள் போய் கும்பிட்டாலும் அந்த வேண்டிய வரங்களானது நமக்கு கிடைக்கும். எல்லா தெய்வங்களும் நமக்கு போகம் நமக்கு கொடுக்கக்கூடியது. நம்மளுடைய என்ன வேண்டுதலோ அதை நிறைவேற்றக்கூடிய தெய்வங்கள் அனைத்தும் உண்டு. அதே போலே நம்முடைய மோட்சம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு முக்தியை நமக்கு கொடுக்கக்கூடியது சிவபெருமான் ஒருத்தர் தான். சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுஜ்யம் என்று சொல்லக்கூடிய நான்கு வித மோட்சங்கள் உண்டு. சாலோகம்ங்கிறது சிவபெருமான் இருக்கக்கூடிய லோகத்தில் நம்ம இருக்கிறது சாலோக மோட்சம். சாமீப மோட்சங்கிறது சிவபெருமானுக்கு அருகிலேயே நம்ம இருக்கிறது சாமீப மோட்சம். சாரூப மோட்சங்கிறது சிவபெருமானுடைய உருவத்தையும் நம்ம வாங்கிட்டு வர்றது. சுந்தரர் பெருமான் பிரிந்தாரோ அது போல் அது சாரூப மோட்சம். சாயுஜ்யம்ங்கிறது சிவபெருமான்ட்டே நம்ம இரண்டரை கலத்தல், நமக்கு மறுபிறப்பே நமக்கு கிடைக்காது. அதுக்கு சாயுஜ்ய மோட்சம் அப்படிங்கிறது பேர். இந்த நான்கு மோட்சங்களை கொடுக்கக்கூடியது சிவபெருமான் ஒருவரே. நமக்கு வந்து எல்லா மோட்சங்களும் நமக்கு கொடுக்கிறது சிவபெருமான். இந்த சாயுஜ்ய மோட்சம் ரொம்ப சிறந்தது. இந்த சாயுஜ்ய மோட்சத்தை கொடுக்கக்கூடியது சிவபெருமான். அதனால் வந்து சிவபெருமான் நம்மளுடைய கர்ம வினைகளை அழித்து நமக்கு அந்த சாயுஜ்ய மோட்சத்தை கொடுப்பார். அது ஒன்று சிறப்பு. அடுத்ததாக என்ன சொல்ல வரேன்னா, சிவபெருமான் நமக்கு இந்த ஸ்மசானவாசி அப்படிங்கிறத ஒரு பெயர் உண்டு. ஸ்மசானவாசினாக்கா அவர் வந்து அது என்னன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஸ்மசானத்தில் இருக்கக்கூடியது சிவபெருமான் அப்படின்னு வந்து சொல்லப்படுறது. அந்த ஸ்மசானவாசி பகவான் கச்சரோ கோச்சரோ தனா அப்படிங்கிறது சிவசகசிரநாமத்தில் ஒரு வாக்கியம் உண்டு. சிவபெருமான் ஸ்மசானத்தில் இருக்கார், அவரை கும்பிடலாமா அப்படிங்கிறது ஒரு எல்லாத்துக்கும் ஒரு இது உண்டு. சிவபெருமான் வந்து என்னென்னா, நம்ம வந்து வாழ்க்கை நம்ம முடிந்தக்கப்புறம் நம்ம வந்து ஸ்மசானத்தில் இருப்போம். அப்போ வந்து அனைத்து உற்றார் உறவினர்கள், தாய் தந்தையர், நண்பர்கள், நம்ம கூடிய பழகியவர்கள் அனைவரும் நம்மளை விட்டு போயிடுவாங்க. நம்ம சேர்த்து வச்ச சொத்து சுகம் பணம் காசு எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். அப்போ நம்மளை யாருமே நம்ம நிர்கதியாக நிற்கிறப்ப அந்த இடத்துல சிவபெருமான் வந்து நம்மளை காப்பாற்றுவார். நம்மளை காப்பாற்றி நமக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடியது சிவபெருமான். அதனால தான் அவர் ஸ்மசானவாசி, ஸ்மசானத்திலிருந்து நம்மளை காப்பாற்றுறதுக்காண்டி தான் சிவபெருமான் இருப்பார். நம்ம நினச்சி பார்க்குறப்ப எல்லாருமே நம்மளை விட்டு போகிறப்ப நெருங்கதியாக இருக்கப்ப அங்கே சிவபெருமான் வந்து நம்மளை காப்பாற்றி அவர் மோட்சத்துக்கு அழைச்சின்னு போவார். அதனால தான் அவர் ஸ்மசானவாசி பகவான் அப்படிங்கிறத நம்ம எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம வாக்கியத்துலேயும் சாஸ்திரத்துலேயும் அதான் சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு விஷயம்.